astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. கடக ராசி நேயர்களே, ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாகவும் ராசிகள்ல நான்காவது கடக ராசி அப்படின்னு சொல்லும்போது ராசி நாதனை சந்திர பகவானை குறிக்கக்கூடியது. அதாவது கருணை உள்ளம் கொண்ட ராசி அப்படின்னு சொல்றதும் இந்த கடகராசி தாங்க. ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத பலன் எப்படி இருக்க போகுது? மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கடக ராசின்னு சொல்லும் போது லாபஸ்தானத்துல குரு பகவான் வர்றதுனால புதிய மாற்றங்கள், புதிய எண்ணங்கள் உருவாக போகுது. குடும்பத்தினரோட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. தேவையில்லாத பயத்தை நீக்கி கொடுக்கக்கூடிய மாதமா இருக்க போகுது. ஆரோக்கியத்துல சிறு கவனமா இருக்க வேண்டிய மாசமா இருக்கு. ஸோ மேலும் விளக்கமா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் எப்படி இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். ஸோ கடக ராசி அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை அதிபதியா கொண்டவங்க. இந்த கடகராசி நே ஜாதகருக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? அதாவது மாதம் பிறக்கும் போதே சந்திரனே கடகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. எண்ணிய காரியங்கள் ஈடேற போது, ஒரு காரியம் செய்யறதுக்கான தெளிவு கிடை கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. அதுக்கு அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதகருக்கு தேவையில்லாத பயம், ஒரு சிலருக்கு திடீர்னு ஏற்பட்ட கோழைத்தனம் இதெல்லாம் நீங்கி நல்ல போல்டா இந்த மாசத்தை ஹேண்டில் பண்ணக்கூடியதா இருக்க போதுங்க. அடுத்து பொருளாதாரம் பேசும்போது இரண்டாம் அதிபதி பத்துன்ற தசம கேந்திரத்துல அமர்ந்திருக்காரு. மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கொஞ்சம் கோபமான பேச்சுகளை குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா வருமானங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போது. வர வருமானத்தை சேமிச்சு வைக்கிறத ஒரு கணக்கா எழுதி வச்சுக்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும். அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் பிள்ளைகள் வழியில அனுகூலம் நிறைந்ததா இருக்க போது. அதே நேரத்துல மூத்த குழந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. பிள்ளைகளுடைய கல்வின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது. கொஞ்ச நாளா இருந்த மந்த நன்மை போல கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்க போறாங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளுடைய உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரம்பத்திலே அவங்களுக்கு உண்டான ஒரு வாக்கிங்கோ இல்லைனாக்கா தெய்வ வழிபாடையோ ஆரம்பிக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா உத்தியோகம். கடக ராசி நேயர்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்க போகுது? உத்தியோக ஸ்தானாதிபதியை குரு பகவான் பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல அமர்றாரு. இதோட பாதகஸ்தானத்தையும் நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திறமைக்கேத்த வருமானமும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சில அலட்சியங்களை கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா அந்த உத்தியோகத்துல மேலும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததா வந்து இல்லறம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய நிதான பேச்சு மூலியமா ஒற்றுமையை அதிகரிச்சு கொடுக்கும். ஒரு சில இடங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து போனாலும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்காரு. இது மிக பெரிய வரப்பிரசாதம். இந்த மாதத்துல உங்களுடைய தொழில் ஸ்தானம் ஒரு விரிவடையக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இல்ல நான் புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்ற எண்ணம் மேலோங்க போது உங்களுடைய சுயஜாதகம் ஒத்துழைச்சா தாராளமாக இந்த மாசம் நீங்க ஆரம்பிக்கலாம். ஸோ மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் கடகராசி நேயர்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்க இந்த என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக நீங்க இருக்கக்கூடிய இடத்துல தாயார், அதாவது சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய அம்பாள், அந்த அம்பாளுக்கு மல்லிகை பூ வாங்கி கொடுத்து தீபம் ஏத்தியோ அல்லது அங்க ஒரு நாற்பத்தெட்டு நிமிடம் அமர்ந்து உங்களோட பிரார்த்தனைகள் வைக்கிறதோ இந்த மாதம் மேலும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சாம்பல் நிற வண்ணமும் வெற்றிக்கான எண் இரண்டாம் எண். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.